திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்தது. அண்ணா அவர்கள் முதல்வரானார். திமுக அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்தது என்றால் அதற்கு முன்னால் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் மக்கள் பணி ஆற்றியிருக்கிறார்கள், அந்த மக்களின் நன் நம்பிக்கையை பெற்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே தொடங்க பெற்ற கட்சி பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆட்சிக்கு வருகிறது. ஐம்பத்தி ரெண்டிலே முதல் பொது தேர்தல், ஐம்பத்தி ஏழிலே அடுத்த பொது தேர்தல், அறுபத்தி ரெண்டிலே அடுத்த பொது தேர்தல், மூன்று பொது தேர்தல்களை தாண்டி நான்காவது பொது தேர்தலை சந்திக்கிற போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. அதற்கு அண்ணா அவர்கள் எந்த அளவுக்கு போராடி இருப்பார், பாடாற்றி இருப்பார், பொதுமக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு எவ்வளவு தியாகத்தை செய்திருப்பார். உறக்கத்தை இழப்பதும் ஒரு தியாகம்தான், ஓடியாடி உழைத்து கொண்டே இருப்பதுவும் ஒரு தியாகம்தான், குடும்பத்திலிருந்து அந்நியப்பட்டு மக்களோடு கிடப்பதுவும் ஒரு தியாகம்தான், கொள்கை பகைவர்களோடு வாதாடுவது போராடுவது என்பதுவும் ஒரு தியாகம்தான். அவ்வளவு விலையை அர்ப்பணிப்பை தந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார். அதுவும் எப்படிப்பட்ட கொள்கைகளை பேசி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள் என்பது முக்கியமானது. வெகு மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது, அங்கீகரிக்க முடியாது என்கிற அளவுக்கான கொள்கைகள் பெரியாரின் கொள்கைகள். பெரியாரின் கொள்கைகளை புரிந்து கொள்வது என்பதே ஒரு போராட்டம். பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு யுத்தம். அது அந்த பெரியாரின் கொள்கைகளை மக்களிடத்திலே பேசி மக்களின் நம்பிக்கையை பெறுவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. சமூக நீதி என்றால் என்ன என்பதை மக்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும். அன்றைக்கு ஆட்சி அதிகார பீடத்திலே ஆதிக்கம் செலுத்தியவர்களை வீழ்த்த வேண்டும், அதுதான் முக்கியமானது. அவர்களை மக்களிடமிருந்து அந்நியப்படுத்த வேண்டும். எனவே இது ஒரு கொள்கை போராட்டத்தின் விளைச்சல், வெறும் சூதாட்டம் அல்ல. மன்னராட்சி காலத்திலே படை வலிமையை கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட முடியும்.
படையெடுப்பு நடத்தி ஒருவனை வீழ்த்தி அவனை கொன்று அல்லது வாரிசுகளை கொன்று ஒரு தேசத்தை கைப்பற்றிவிட முடியும். அப்போது ஆள் வலிமை இருந்தால் போதும், வாள் வலிமை இருந்தால் போதும். மக்களாட்சி காலத்தில் கருத்தியல் வலிமைதான் முதன்மையானது. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அதை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இருந்தவனெல்லாம் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது, அழகானவனெல்லாம் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது, சூது சூழ்ச்சிகளால் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது. மக்கள் நம்ப வேண்டும், மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். அதுவும் பேசுகிற அரசியலை, கோட்பாட்டை புரிந்து அதற்கு அவர்கள் இணங்க வேண்டும். பொதுவாக மக்களை நாம் வந்து முட்டாள்கள், மடையர்கள், அவர்களுக்கு ஏதும் தெரியாது, அவர்கள் ஏதோ ஒரு கவர்ச்சியில் போய் வாக்களிக்கிறார்கள் அல்லது பணம் கொடுத்தால் வாக்களித்து விடுகிறார்கள் என்று மக்களை குறைத்து மதிப்பிடுகிறோம். அது ஒரு சதவீதம், சில குறிப்பிட்ட சதவீதம் இருக்கலாம். ஆனால் காங்கிரஸ் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு இந்த நாட்டை விடுதலை செய்தவர்கள் என்கிற ஒரு நன்மதிப்பு உண்டு, சுதந்திர போராட்டத்தை நடத்தியவர்கள் என்ற பெயர் உண்டு, புகழுண்டு. அப்படிப்பட்ட அந்த காங்கிரஸை வீழ்த்தி திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அது எவ்வளவு பெரிய டிரான்ஸ்ஃபார்மேஷன் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். மக்களை வழக்கமான சிந்தனையிலிருந்து மாற்றி ஒரு புதிய சிந்தனையை நோக்கி பயணிக்கச் செய்வது என்பது ஒரு போராட்டம். அப்படி பதினைந்து ஆண்டு காலம் பேரறிஞர் அண்ணா காலத்திலே நடந்த கருத்தியல் யுத்தம், காங்கிரஸ் பேசிய கருத்தியலுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் பேசுகிற அந்த கொள்கை கோட்பாடுகளுக்கும் இடையிலே நடந்த ஒரு யுத்தம். அதிலே அண்ணா வெற்றி பெறுகிறார். அவருக்கு அறிவார்ந்த தளபதிகள் அமைந்தார்கள். அதுதான் மிக முக்கியமானது. மக்களோடு நின்று பணியாற்றக்கூடிய போராளிகளாக அண்ணாவுக்கு பல தளபதிகள் அமை அமைந்தார்கள், இயல்பாக அமைந்தார்கள். ஒரு வாய்ப்பாக அது ஒரு ஏதுவான ஒரு சூழலாக அமைந்தது, கனிந்தது. எனவே திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்தபோது பெரியாருடைய கொள்கைகள் தான் அதற்கு அடிப்படையான காரணமாக இருந்தது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே பெரியார் கொள்கைக்கு எதிராக இருந்தவர்கள் பெரியார் இயக்கத்தை, திராவிட இயக்கத்தை வீழ்த்த வேண்டும் என்று அந்த காலத்திலிருந்தே தொடர்ந்து சூது சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடவுள் இல்லை என்று சொல்லுகிற பெரியாரை வீழ்த்த வேண்டும், இந்து மதத்தை மட்டுமே விமர்சிக்கக்கூடிய பெரியார் இயக்கத்தை வேறறுக்க வேண்டும், அந்த கருத்தை தன்னுடைய அரசியல் கோட்பாடாக ஏற்றுக்கொண்டிருக்கிற திமுகவை வீழ்த்த வேண்டும். இந்த போராட்டம் தொடர்ந்து பெரியார் காலத்திலிருந்து இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. பெரியார் என்கிற அடையாளத்தை துடைத்தெறிய வேண்டும். இந்த யுத்தம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. பெரியார் பேசிய கோட்பாடுகளை செழுமைப்படுத்திய பெருமை பேரறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. ஆகவே பேரறிஞர் அண்ணாவை வீழ்த்த வேண்டும் என்கிற சதி வலைகள் எவ்வளவோ பின்னப்பட்டன, அவதூறுகள் பரப்பப்பட்டன. அவரை எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு இழிவாக பேசினார்கள். அவருடைய பிறப்பை கொச்சைப்படுத்தினார்கள். அண்ணாவுக்கு இருந்த சகிப்புத்தன்மை என்பது அவர் உள்வாங்கிக் கொண்ட கொள்கைகளால் விளைந்த ஒன்று. இந்த கொள்கைதான் அந்த சகிப்புத்தன்மைக்கு காரணம், பதவி ஆசை அல்ல. முதல்வராக வேண்டும் என்பதற்காக அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. இந்த சமூக நீதி அரசியலை வென்றெடுக்க வேண்டும், சனாதன தர்மத்தின் ஆதிக்கத்தை வேறறுக்க வேண்டும். இதுதான் பெரியாரின் அரசியல், இதுதான் அண்ணாவின் முனைப்பு. அண்ணா உடல் நலிவுற்று காலமான போது அவர்கள் எல்லாம் பெரியாரும் ஒழிந்தார், அண்ணாவும் பெரியாரும் அண்ணாவும் ஒழிந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் அண்ணா மறைவுக்கு பிறகு, பெரியாரின் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் இனி எடுபடாது, தலையெடுக்காது என்று கனவு கண்டார்கள்.